வலதுகரம் செய்திச் சேவை. வலதுகரத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கங்கள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எந்த அரசாங்கத்திலும் அமைச்சராக பதவி வகிக்க தயார், மனோ எம்பி திட்டவட்டம். சஜித்திற்கும் சம்பந்தனுக்கும் பசிலிடமிருந்து சென்ற செய்தி. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்குமா? மீண்டும் கூடவிருக்கும் நிர்ணய சபை. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் 6 பேர் போலீசாரால் கைது. வாகனம் கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு முக்கிய தகவல், விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். உமா ஓயா பலநோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைத்த ஈரானிய ஜனாதிபதி. காத்தான்குடி குண்டுவீசு தாக்குதல் திடீர் விசாரணைகளை ஆரம்பித்த சிஐடி. டொலரின் பெறுமதியில் சடுதியான வீழ்ச்சி. மத்தள சர்வதேச விமான நிலையத்தை தனியாருக்கு கையளிக்க நடவடிக்கை. வாகனங்களை வாங்குபவர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. தொடர்வன வலதுகரத்தின் பிரதான செய்திகள். எந்த அரசாங்கத்திலும் அமைச்சராக பதவி வகிக்க தயார், மனோ எம்பி திட்டவட்டம். அடுத்து ஆட்சி அமைக்கும் எந்தவொரு அரசாங்கத்திலும் தாம் அமைச்சராக பதவி வகிக்க உள்ளதாக தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் நேற்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை கூறியுள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமது அணியான ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் முன்னணி வகிப்பார். மேலும் எதிர்வரும் தேர்தலில் எந்த வேட்பாளர் ஜனாதிபதியாக வேண்டும் என்பதனை மக்கள் தீர்மானிப்பார்கள். நாட்டின் பிரதான கட்சிகளில் ஒன்றான தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமாரவும் தம்மீது நம்பிக்கை கொண்டு தமது அரசாங்கத்தில் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். சஜித்திற்கும் சம்பந்தனுக்கும் பசிலிடமிருந்து சென்ற செய்தி. சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இரா சம்பந்தன் தலைமையிலான தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தூது அனுப்பி நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவதற்கு உங்களுக்கு விருப்பமா என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நிறுவனர் பசில் ராஜபக்ச வினவியுள்ளார். இது தொடர்பில் தெற்கு ஊடகம் ஒன்று வெளியிட்ட செய்தியில் நாடாளுமன்ற தேர்தலே முதலில் நடத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் பசில் ராஜபக்ச உள்ளார். முதலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கும் தூது அனுப்பி நாடாளுமன்ற தேர்தலை முதலில் நடத்துவதற்கு உங்களுக்கு விருப்பமா என்று பசில் வினவியுள்ளார். எனினும் எடுத்த எடுப்பிலேயே ஜனாதிபதி தேர்தலான் முதலில் நடத்தப்பட வேண்டும் என்று தூது கொண்டு வந்தவரிடம் சஜித் மற்றும் சம்பந்தன் தரப்பினர் செய்தி அனுப்பியுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்பார்த்த சம்பளம் கிடைக்குமா? மீண்டும் கூடவிருக்கும் நிர்ணய சபை.
மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தொடர்பிலான முடிவுகள் சம்பள நிர்ணய சபையில் எடுக்கப்பட உள்ளன. இதற்கான சம்பள நிர்ணய சபையானது இன்று கூட உள்ளது. இதற்கமைய மலையக பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான அடிப்படை நாள் சம்பளமாக 1700 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என கோரி முன்வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 10ஆம் திகதி சம்பள நிர்ணய சபை கூடிய போது முதலாளிமார் சம்மேளனம் மற்றும் தோட்ட சேவையாளர் சங்கம் இரண்டுமே அதில் பங்கேற்கவில்லை. இந்நிலையிலேயே 14 நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டு சம்பள நிர்ணய சபை இன்று மீண்டும் கூடுகின்றது. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் 6 பேர் போலீசாரால் கைது. வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் 6 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கடவுச்சீட்டு காரியாலயம் முன் மோசடிகள் இடம்பெற்றால் முறைப்பாடுகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்களுக்கு போலீசார் அறிவித்துள்ளனர். வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் இன்று அதிகாலை இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது: வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன் பல மோசடிகள் இடம்பெறுவதாகவும் அதற்கு போலீசாரும் உடந்தை என தெரிவித்து கடந்த சில நாட்களாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருந்தன. இதனைத் தொடர்ந்து வன்னி பிராந்திய பிரதி போலீஸ் மா அதிபர் வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்திற்கு வழங்கிய அறிவுறுத்தலுக்கமைய செயல்பட்ட தலைமை போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலக தலைமையிலான குழுவினர் அதிகாலை வவுனியா கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக சோதனையில் ஈடுபட்டதுடன் மோசடிகளில் ஈடுபட்டு வருபவர்கள் என சந்தேகத்தின் பேரில் 6 பேரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை தடுத்து வைத்து விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் விசாரணைகளின் பின் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த உள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை வவுனியா தலைமை போலீஸ் நிலையத்தின் குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலகவும் எதிர்வரும் நாட்களில் கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக ஏதேனும் மோசடிகள் இடம்பெற்றால் தனது உத்தியோகபூர்வ தொலைபேசி இலக்கமான 0718593520 என்ற இலக்கத்தை தொடர்பு கொண்டு அறிவிக்குமாறும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். வாகனம் கொள்வனவு செய்ய காத்திருப்போருக்கு முக்கிய தகவல். விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையில் எதிர்வரும் காலங்களில் வாகனங்களின் விலை கணிசமாக குறையும் வாய்ப்புள்ளதாக வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. டொலரின் பெறுமதி வீழ்ச்சியடைவதே இதற்கு காரணம் என அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். அண்மையில் கையடக்க தொலைபேசிகளின் விலைகள் கடும் வீழ்ச்சியடைந்ததையே கொண்டு இந்த முடிவிற்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளனர்.
அதற்கமைய எதிர்காலத்தில் வாகனம் கொள்வனவு செய்யும் நம்பிக்கையில் இருப்பவர்களுக்கு இந்த செய்தி மிகவும் முக்கியமானதென வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை திறந்து வைத்த ஈரானிய ஜனாதிபதி. உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டம் ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியால் சற்று முன்னர் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி இன்று காலை மத்தளை விமான நிலையத்தினூடாக இலங்கையை வந்தடைந்துள்ளார். ஒரு நாள் உத்தியோகபூர்வ விஜயத்தினை மேற்கொண்டுள்ள அவர் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார். உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பொதுமக்களிடம் கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அவர் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டொலரின் பெறுமதியில் சடுதியான வீழ்ச்சி. கடந்த திங்கட்கிழமையுடன் ஒப்பிடும்போது இன்றைய தினம் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி உயர்வடைந்துள்ளது. டொலரின் பெறுமதி கடுமையாக வீழ்ச்சியடைந்துள்ளது. இந்நிலையில் இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள இன்றைய நாணய மாற்று விகிதங்களின் படி அமெரிக்க டொலரின் விற்பனை விலை 305 ரூபாய் 39 சதமாகவும் கொள்வனவு விலை 295 ரூபாய் 43 ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. மத்தள சர்வதேச விமான நிலையத்தை தனியாருக்கு கையளிக்க நடவடிக்கை. சர்வதேச விமான நிலையமான மத்தள விமான நிலையத்தின் நிர்வாகத்தை தனியாருக்கு மாற்றுவது தொடர்பான பிரேரணைக்கு ஒப்புதல் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த பிரேரணையானது இந்த வாரத்திற்குள் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுகங்கள், கப்பல் மற்றும் விமான போக்குவரத்து அமைச்சகம் இது தொடர்பான அமைச்சரவை முன்மொழிவை ஏற்கனவே சமர்ப்பித்துள்ளது. இந்நிலையில் சீனாவிடம் பெற்ற 307 மில்லியன் அமெரிக்க டாலர் கடனில் கட்டப்பட்ட மத்தள விமான நிலையமானது பெரும் நட்டத்தில் இயங்கி வருகிறது. எனவே இதன் நிர்வாகத்தை தனியாருக்கு மாற்றுவது தொடர்பான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அதேவேளை இந்த விமான நிலையமானது தற்போது ரஷ்யா மற்றும் சில மத்திய ஆசிய நாடுகளில் இருந்து சுற்றுலா விமானங்கள் வந்து செல்ல பயன்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வாகனங்களை வாங்குபவர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு பொதுமக்களுக்கு நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் உரிய முறைகளின் ஊடாக வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்டறிவது வாகனங்கள் கொள்வனவு செய்யும் தரப்பினரின் பொறுப்பாகும் எனவும் ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட 700 கோடி மதிப்பிலான 112 வாகனங்கள் மோசடி மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாகனங்கள் 2015ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரை பல்வேறு சட்டவிரோதமான முறைகள் மூலம் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறான வாகனங்களை தற்போது பயன்படுத்துபவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட உள்ளது. எனவே வாகனங்களை கொள்வனவு செய்யும் போது அவதானமாக இருக்குமாறு அமைச்சர் சியம்பலாப்பிட்டிய பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். காத்தான்குடி குண்டுவீச்சு தாக்குதல் திடீர் விசாரணைகளை ஆரம்பித்த சிஐடியினர். மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் நடைபெற்ற குண்டுவீச்சு தாக்குதல் மற்றும் கலவரங்கள் தொடர்பாக 20 வருடங்களுக்கு பிறகு மீண்டும் பாதுகாப்பு தரப்பினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். காத்தான்குடி இரும்பு தைக்கா பள்ளியில் கடந்த 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற குண்டுவீச்சு தாக்குதல் சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் நேற்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. காத்தான்குடி ஆறாம் குறிச்சி இரும்பு தைக்கா பள்ளிவாசல் என அழைக்கப்படும் அல் ஹசானாத் பள்ளிவாசலில் கடந்த 2004ஆம் ஆண்டு இரவு வேளையில் குண்டு தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. இந்நிலையில் குறித்த குண்டு தாக்குதல் தொடர்பாக 20 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை தொடர்பாக காத்தான்குடி பகுதியில் உள்ள மக்கள் மத்தியில் அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பாக மட்டக்களப்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் நேற்றைய தினம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த 11 பேர் உள்ளிட்ட பள்ளிவாசலில் நிர்வாகத்தில் இருந்து சிலரை நேற்றைய தினம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. கிழக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் பணிப்புரைக்கு அமையவே இந்த விசாரணை இடம்பெறுவதாக தெரிய வருகின்றது.
இத்துடன் வலதுகரத்தின் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்தும் தெரிந்தும் கொள்ள வலதுகரத்தின் யூடியூப் பக்கத்தினை பின்தொடருங்கள்.